ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் 1.15 சென்டில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து மேற்கு பார்த்த ஃப்ளாட்டாகவும் மேற்கு பார்த்த வீடாகவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். மதுரை மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ரீசண்டாக கட்டின வீடு தான். உங்களுக்கு வீடு பார்க்கும்போதே தெரியும், நல்ல வீடு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் நேராக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.